அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் full and full earring collection பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி போடுற அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். First one earring forming gold flower மாடலில் வந்திருக்கும். ஸோ அந்த லேயர் வந்து அட்டாச்சபிளாக வந்திருக்கும். நம்ம தேவைன்னா எடுத்து வச்சுக்கலாம், இல்லைனா எடுத்துடலாம். ஸோ அந்தளவுக்கு பேபி இயரிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெரிய தோடாக போடணுன்னாலும் போட்டுக்கலாம். ஸோ ஆன்லைன் பேமெண்ட் எடுக்கும்போது டூ ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி எடுக்கும்போது டூ டுவெண்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஸோ வேண்டுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், nine zero four double three two seven six seven one. வேண்டுறவங்க ஃபாஸ்ட்டாக வாட்ஸ்அப் வந்துருங்க. WhatsApp group link டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் வரும். நீங்கள் அதிலிருந்துமே உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து one gram micro gold premium குவாலிட்டியில் கொடுத்துருக்கோம். ஜிமிக்கி மாடலில் வந்திருக்கும். அந்த ஜிமிக்கிக்கும் கீழே திராட்சை பழம் அந்த கொத்தோடு தொங்குற மாதிரி இருக்கும். பார்க்கும்போது ஹெச்எஸ்எல் ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். அந்த ஒரிஜினல் கோல்டில் இருக்கிற ஃபினிஷிங் அப்படியே கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். கேஷ் ஆன் டெலிவரி எடுக்கும்போது one seventy five free shipping எடுத்துக்கலாம். ஸோ வேண்டுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தாங்க இருக்குது. வேண்டுறவங்க ஃபாஸ்ட்டாக வாட்ஸ்அப் வந்துருங்க. ஸோ நம்ம ஒன் கிராம் மைக்ரோ கோல்டும் சரி, ஃபார்மிங் கோல்டும் சரி, நம்ம ப்ரீமியம் குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்கோம். அதே சமயம் நம்மளோட YouTube channel full and full ரீசேலர்ஸ்க்கான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஷாப்போட ப்ரைஸோ இல்லை அதர் யூடியூப் சேனல் ப்ரைஸ்லையோ கொடுக்கலாம், resellers ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேண்டுறவங்க ஃபாஸ்ட்டாக வாட்ஸ்அப்க்கு வந்துருங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு ஃபேன்சி மாடலான earring forming gold. So பார்க்கும்போது ஹெச்எஸ்எல் ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். இது மல்டி கலர்லேயும் வந்திருக்கும், சிங்கிள் கலர்லேயும் வந்திருக்கு. ஸோ டூ கலர் காம்பினேஷனில் வந்திருக்கும். ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி எடுக்கும்போது டூ டுவெண்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து ஒரு ஐம்பொன் earring. அந்த பாட்டம் ஸ்டோன் இருக்கு இல்லைங்களா, ஸோ அது வந்து ஐம்பொனில் வந்துடும். கீழே இருக்க ஜிமிக்கி வந்து மைக்ரோ கோல்டில் வந்திருக்கு. ஸோ பார்க்கும்போது ஹெச்எஸ்எல் ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். ஒரு பேபி இயரிங்காகவும் நான் யூஸ் பண்ணிக்கலாம். சின்னதாக ஜிமிக்கி போகணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான earring நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். Just two hundred free shipping. Cash on delivery எடுக்கும்போது டூ டுவெண்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங் எடுத்துக்கலாம். ஸோ வேண்டுறவங்க ஃபாஸ்ட்டாக வாட்ஸ்அப் வந்துருங்க. இது வரைக்கும் நம்மளோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ ரீசெல்லிங் பிஸ்னஸ் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு நம்மளோட யூடியூப் சேனல் லிங்க்கை ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு ஃபார்மிங் கோல்டில் ஒரு earring பார்க்கலாம். ஸோ பார்க்கும்போது ஹெச்எஸ்எல் ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். அந்த பாட்டம் சின்னதாக இருக்கும். கீழே இருக்கிற தொங்கல் வந்து அந்த ஜிமிக்கு வந்து நல்லா பெருசாக அந்த மாதிரி இருக்கும். ஒரிஜினல் ஒன் கிராம் ஃபார்மிங் கோல்டில் கொடுத்துருக்கோம். ஸோ த்ரீ கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு. Just two seventy five free shipping எடுத்துக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி எடுக்கும்போது த்ரீ ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங் எடுத்துக்கலாம். ஸோ வேண்டுறவங்க ஃபாஸ்ட்டாக வாட்ஸ்அப் வந்துருங்க. லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. ஹெச்எஸ்எல் ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். கோல்டே தோற்று போகிற அளவுக்கு ரியல் கோல்டு லுக்கில் வந்திருக்கு. ஜஸ்ட் இரநூத்தி எழுபத்தஞ்சில் எடுத்துக்கலாம். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக வாட்ஸ்அப் வந்துருங்க. எல்லா வீடியோ பதிவிலும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் தாங்க, ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் கண்டிப்பாக ஹவுஸ் ஒய்ஃப் மட்டுமே இருந்துடாதீங்க. ஸோ நமக்குன்னு தனி வருமானம் கண்டிப்பாக வேணும். அதனால் நீங்கள் ரீசெல்லிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்கன்ட்டு நான் சொல்லுவேன். வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். வாங்க சேர்ந்து உழைப்போம், சேர்ந்து முன்னேறுவோம்.